வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை Subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Priya's kitchen. எள்ளு சிம்மில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முந்நூறு கிராம் கேழ்வரகு மாவு எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் வெல்லத்தை இடித்து எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் எள்ளு. நம்ம எள்ளு கடையில் வாங்குறதுனால சுத்தமாக இருக்காது. அதுவும் இல்லாமல் எள்ளு ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா எள்ளை தண்ணியில் போட்டு நல்லா அலசிடுங்க. அப்படி அலசும் போது கசப்பெல்லாம் போயிடும். ஒரு அஞ்சாறு டைம் நல்லா எள்ளை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் அப்படி தான் எடுத்து காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம முதல்ல ஆரிய மாவை பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம ரொட்டியெல்லாம் எப்படி செய்வோமோ இப்போ அந்த மாதிரி செய்யணும். அந்த பதத்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். நிறையா ஊற்றிட்டா மாவு ரொம்ப இலக்கமாயிடும். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். பாருங்கள், ரொட்டி பதத்துக்கு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம எள்ளு வறுத்துக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுட்டேன். கடாய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ எள்ளு போட்டுக்கலாம். எண்ணெல்லாம் எதுவும் ஊற்றாமல் வெறும் கடாயில் தான் வறுக்கணும். எள்ளை நல்லா வறுத்துக்கலாம். நான் எள்ளு வறுக்க போடும்போது ரொம்ப சப்பையாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நான் வறுத்த உடனே நல்லா முத்து முத்தாக எழும்பிடுச்சு. எள்ளோட மனம் நல்லா சூப்பராக வருது. இப்போ எடுத்துடலாம். எள்ளை வறுத்து நம்ம தனியாக வச்சுட்டோம். இப்போ பிசைஞ்சு வச்சிருக்கிற மாவை ரொட்டி மாதிரி தட்டிக்கலாம். நான் ஸ்டவ் மேலே ஒரு தவா வச்சுட்டேன். தோசைக்கல் நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து கல் மேலே வச்சு தட்டிக்கலாம். கையில் தண்ணி தொட்டுக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாமல் இருக்கும் மாவு. இந்த மாதிரி தோசைக்கல் மேலே போட்டு தட்டும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நமக்கு. ரொம்ப சூப்பராக மெல்லிசாக தட்டியாச்சு. இப்போ இது மேலே எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இது மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். கேழ்வரகு ரொட்டி ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் ரொட்டி தட்டி எடுத்து வச்சுக்கலாம். நான் எல்லா கேழ்வரகு மாவையும் நான் ரொட்டியாக செஞ்சு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதை சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு போட்டுக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும் செஞ்சதுமே, அதனால் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் பிச்சு போட்டுக்கோங்க. இதே மாதிரி இருக்கிற எல்லா ரொட்டியுமே பிச்சு போட்டுக்கலாம். நான் எல்லா ரொட்டியும் நல்லா பிச்சு போட்டுக்கிட்டேன் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக. இப்போ நம்ம இதை மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்கிற எள்ளு கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா பொடியாக அரைச்சிக்கோங்க எள்ளை. இது கூடவே வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வெல்லத்தோடு சேர்த்து சும்மா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லா பொடியாக வந்துருச்சு. கடைசியாக நம்ம பிச்சு வச்சுருக்கிற ரொட்டியை இது கூட போட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். சும்மா ஒரு ரெண்டு சுற்று தான் சுற்றினேன், அதுக்குள்ளே நல்லா அரைஞ்சிருச்சு. பாருங்கள், பிடிச்சா நல்லா இந்த மாதிரி உருண்டை வரணும். இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸ் பிடிச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். கேழ்வரகு மாவு, எள்ளு எல்லாமே உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதை தனித்தனியாக செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக குழந்தைங்களாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. அதே இந்த மாதிரி எள்ளு சிம்மில் செஞ்சு கொடுத்தோம்னா எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா இதில் வெல்லம் போட்டிருக்கோம், ஸோ ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதில் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்.
எள்ளு சிம்மில் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் பிரியாஸ் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.